Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு விருச்சிக ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் மூன்றாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் மூன்றாம் இடத்துல உச்சமாக அமர்ந்திருக்கிறார். நாலாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கார் சனி. ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு, பதினொன்றாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். ராகு கேது உங்களுக்கு சாதகமான அமைப்புல இருக்கு ஏற்கனவே. சனி அவ்வளோ சாதகமான அமைப்புல இல்லை. இப்போ உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் உச்சம் அடைஞ்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. இந்த மாதம் உங்களுடைய உடல்நிலை மிகவும் ஆரோக்கியமாக இருக்கு. உங்களுடைய ஹெல்த் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் வலிமை, மன வலிமை இரண்டுமே மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உச்சமாக இருக்கிறார். எது வந்தாலும் வரட்டும் சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு மன ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. உடல் பலமும் உங்களிடம் இருக்கிறது. வருவது வரட்டும், ஒரு கை பார்த்துடலான்னு நீங்க தயாரா இருப்பீங்க எல்லா விஷயத்துக்கும். ஆறாம் இடத்துல குரு வந்ததுல இருந்து உங்களுக்கு சில மாசங்களா எதிர்ப்புகள் உருவாகிக்கிட்டே இருக்கும். எதிரிகளும் உருவாகிக்கிட்டே இருந்தாங்க. அவங்கள பார்த்தெல்லாம் இத்தனை மாதமா நீங்க ஒதுங்கி தான் போயிட்டு இருந்தீங்க. ஆனா இப்போ அவங்களே உங்களுடைய எதிரிகளே உங்களை பார்த்து ஒதுங்கி போவாங்க. உங்களுடைய பலம் இப்போ அதிகமாயிருக்கு. அது பண பலமா இருக்கலாம், ஆள் பலமா இருக்கலாம், அல்லது எதையும் பார்த்துக்கலாங்கிற உங்களுடைய மன தைரியமாகவும் இருக்கலாம். இதனால நீங்க ரொம்ப வலிமையா இருக்கீங்க இந்த மாதம். You are a strong man or woman. தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால அடிமை வேலை, அதாவது அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போறவங்களுக்கு இந்த மாதம் இந்த கடந்த சில மாதங்களாகவே ஒரு நல்ல அமைப்பு தான் இருக்கு. சனி பெயர்ச்சிக்கு பிறகு சொந்த தொழில் செய்துட்டு இருந்தவங்களுக்கு தொழில் சரிவர நடக்கலை, தொழில் மந்தமாயிருச்சு, தொழிலில் நஷ்டம்னு சிலர் வந்து அடுத்தவங்க கிட்ட வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதோ இப்போ வயிற்றுக்கும் வாய்க்கும் சரியா இருக்குதுங்கிற நிலைமை தான் இப்பொழுது இருக்கு. ஆனால் சொந்த தொழில் செய்யும்போது அதில் வருமானம் வரல, நஷ்டம், பிரச்சனை, அது இதுன்னு சமாளிக்க முடியாமல் தினமும் டென்ஷன், பிரச்சனைன்னு அல்லாடிட்டு இருந்தீங்க. அப்போ ஆனால் இப்போ வேலைக்கு போனோமா வந்தோமான்னு ஒரு நிம்மதி கிடைக்கிது உங்களுக்கு. வேலைக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கீங்க. இப்போவும் சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் ஓரளவு போயிட்டு தான் இருக்கு. ரொம்ப லாபம் வரும்னு சொல்ல முடியல. ஓரளவு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. தொழிலை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதே பெரிய விஷயமா தான் இப்போ ஓடிட்டு இருக்கு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகுவால உங்களுக்கு அப்பப்போ அதிர்ஷ்டம் செயல்பட்டுட்டு தான் இருக்கு. அப்பப்போ அதிர்ஷ்டம் செயல்பட்டு உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தையும் கொடுக்குறாரு ராகு.
குடும்ப அமைப்பு இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நல்லபடியாகவே போயிட்டுருக்கோம். பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெளியே தெரியாமல் வெளியே வர விடாமல் நீங்கள் சமாளிக்கிறீங்க. வீட்டில் வேலைகள் தான் அதிகமாக இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களுக்கே வேலை செய்ய முடியல. இது கெஸ்ட்டு வரவங்க போகிறவங்களுக்கு எல்லாம் வேலை செஞ்சு நீங்கள் தோண்டு போய் தான் இருக்கீங்க. வேலைப்பளு அதிகமாக தான் இருக்குது விருச்சிக ராசி இல்லத்தரசிகளுக்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இப்போ வேலைப்பளு வந்து அதிகமாக இருக்குது. ஒரு நிம்மதியாக சுகமாக இருக்க முடியல உங்களுக்கு. ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருந்து உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய வேலைப்பளுவும் அலைச்சலையும் கொடுத்துட்டு தான் இருப்பார் சனி. வேலை நிறையா இருக்குது, ஒரு வேலைக்காரி போட்டு ஓய்வெடுக்கலான்னு நினச்சா கூட அந்த வேலைக்காரி கூட அடிக்கடி லீவ் எடுத்துட்டு நீங்களே வேலை செய்கிற மாதிரி சூழ்நிலை அமையுது. ஏன்னா சனி உங்களுக்கு நாலாம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு பலன்களை கொடுத்துட்ருக்கார். அவர் உங்களுக்கு அலைச்சலையும் ஓய்வில்லாத தன்மையும் தான் உங்களுக்கு கொடுப்பார். வீடு கட்டுறதுக்கு பிளான் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதில் இப்போ தடை தான் கொஞ்சம் வந்துட்டுருக்கும். ஏன்னா வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்துலேயும் தடைகளை கொடுப்பார் சனி உங்களுக்கு. அதனால் இப்பொழுது வீடு வாங்குறதுக்கோ கட்டுறதுக்கோ கொஞ்சம் பொறுமை அவசியம். வாடகை வீட்டில் இருந்தால் கூட அதில் கூட ஏதாவது பிரச்சனை, ஓனர் பிரச்சனைன்னு இப்படி கொடுத்துட்டு தான் இருப்பார் உங்களுக்கு சனி. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கூட நீங்கள் கொஞ்சம் கவனமாக போகணும். ஆயில் இருக்கா, பெட்ரோல் இருக்கா, பிரேக் சரியாக இருக்கா, பெட்ரோல் இருக்கான்னு ஒரு முறைக்கு இரு முறை பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. அடிக்கடி சர்வீஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத செலவுகளை சனி உங்களுக்கு இழுத்து விட்டுருவார். வண்டி விஷயத்துலையும் சரி, வீடு விஷயத்துலையும் சரி. அம்மாவோட உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன பிரச்சனை, உடல்நல பிரச்சனை வந்தால் கூட அதை வந்து கண்டுக்காமல் விடாதீங்க. உடனே அதற்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணிடுங்க. மாணவர்களுக்கு இந்த மாதம் இந்த மாதம் மட்டும் இல்லை, நாலாம் இடத்துல சனி வந்ததுலேருந்தே படிப்பு விஷயத்துல ஏதாவது ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்காரு. படிப்புக்கு தடை கொடுக்கறது, இல்லைன்னா படிப்பு விஷயத்துல உங்களுக்கு படிக்க முடியாம ஏதாவது உடல்நல பிரச்சனைகளை கொடுக்கறது, சோம்பேறித்தனத்தை கொடுக்கறதுன்னு சனி உங்களுக்கு தொந்தரவுகளை கொடுத்துட்ருக்காரு. அதனால மாணவர்கள் படிப்புல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்க படிக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை படிச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு படிப்பு விஷயத்துல ஜெயிக்க முடியும். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கும் மாதமாக இருக்கிறது. நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.